அம்பானி குரூப்ஸ் அப்படிங்கிறது இந்தியால எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான பிரபலமான ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த அம்பானி குரூப்ஸ்ல முக்கியமான ஒரு நபர் தான் அனில் அம்பானி. அனில் அம்பானிக்கு கீழே ரிலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸும் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ ஆனால் இப்போ எதுக்கு இதை பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, அனில் அம்பானிக்கு சொந்தமான இடங்கள், அலுவலகங்கள் இதுலெல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அவரோட சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. அப்படி அனில் அம்பானி மேல வைக்கப்பட்ட அலிகேஷன்ஸ் என்னெல்லாம், எங்க தவறு நடந்திருக்கு, எதனால இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க, இந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவுல அவங்க என்னெல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட அடுத்த கட்ட விசாரணை என்னவா இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். அனில் அம்பானியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிஸ்னஸ்மேன்ல இவரும் ஒருத்தர். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அனில் அம்பானியை சுத்தி சமீப காலமாவே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்னு, பங்குச்சந்தை தொடர்பான மோசடிகள், முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்னொரு பக்கம் இவங்க யெஸ் பேங்க் கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்காங்க, அதை ப்ராப்பரா திருப்பி செலுத்தல அப்படிங்கிற மாதிரியான சார்ஜஸும் இவங்க மேல இருந்தது. அதுக்கப்புறம் பப்ளிக் ஆஃபரிங்கா இவங்க திரட்டின நிதி எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க, அது முறையான அளவுல அந்த பிசினஸ் க்ரோத்துக்கு போய் சேரல, அவங்க பர்சனல் யூஸ்க்காகவும் பர்சனலா கம்பெனியை டெவலப் பண்றதுக்காகவும் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய அலிகேஷன்ஸை தொடர்ந்து இவங்க மேல பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவா தான் அக்டோபர் மூணாம் தேதி இவங்களோட சொத்துக்களை முடக்குறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. டெல்லி, நொய்டா, காசியாபாத், மும்பை, சென்னை, காஞ்சிபுரம், பூனே உள்ளிட்ட பல பகுதிகளில் அனில் அம்பானிக்கு சொந்தமான வீடுகளா இருக்கட்டும் இல்ல அலுவலகங்களா இருக்கட்டும் இது எல்லாத்தையுமே முடக்கியிருக்காங்க. இதனுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிசினஸ் எல்லாம் முடக்கிறதன் மூலமா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அனில் அம்பானி குரூப்ஸுக்கு வந்து ஒரு செக், அனில் அம்பானி குரூப்ஸுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அடுத்த கட்ட விசாரணைக்கு இவங்க முழுமையா ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. சரி, எதனால இடி வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இவங்க மேல வைக்கப்பட்ட எக்ஸாக்டான அலிகேஷன்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை ஞாபகப்படுத்தணும். டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலையன்ஸ் ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம், ரிலையன்ஸ் கமர்ஷியல் ஃபினான்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனங்களுமே அனில் அம்பானி அவருக்கு கீழே இயங்குற ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட நிறுவனங்கள் தான். இந்த ரெண்டு நிறுவனங்களுமே ரெண்டாயிரத்தி பதினேழு டு பத்தொம்போது இந்த காலகட்டத்தில் அவங்களோட கம்பெனி க்ரோத்துக்காக பப்ளிக் கிட்டேருந்து நிதி திரட்டுறாங்க. ஸோ அப்படி பப்ளிக் ஆஃபரிங்காக கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க நிதி திரட்டுறாங்க. ஸோ ஒரு கம்பெனி பப்ளிக் கிட்ட இருந்து நிதி திரட்டுறாங்க அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? ஆப்வியஸா அவங்களோட கம்பெனியோட க்ரோத்துக்கு அந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அந்த ஏரியால வந்து டெவலப் பண்ணுவாங்க, இல்லைன்னா எக்ஸ்பான்ஷனுக்காக அந்த பணத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில அந்த பிஸ்னஸ்குள்ள தான் அந்த பணத்தை கொண்டு வருவாங்க. ஆனா இந்த ரெண்டு நிறுவனங்கள், ரிலையன்ஸ் கமர்ஷியல் ஃபினான்ஸ் லிமிடெட் நிறுவனமும் மக்கள் கிட்ட இருந்து திரட்டின பணத்தை பிசினஸ்ல அந்த பணத்தை திருப்பியும் போடாம வேற காரணங்களுக்காக அந்த பணத்தை பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இவங்க மேல வைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அலிகேஷனா இருக்கு. இன்னொரு முக்கியமான அலிகேஷன் என்ன அப்படின்னா, எஸ் பேங்க்குக்கும் இந்த ரிலையன்ஸ் குழுமத்துக்கும் நடந்த அந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது. எக்ஸாக்டா இந்த காலகட்டத்தில் தான் யெஸ் பேங்க் கிட்டே இருந்து இந்த ரிலையன்ஸ் ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட் நிறுவனமா இருக்கட்டும், இல்ல கமர்ஷியல் ஃபினான்ஸ் லிமிடெடா இருக்கட்டும், இவங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கடனா வாங்கியிருக்காங்க. சரி, கடனா ஒரு நிறுவனம் ஒரு பேங்க் கிட்டே இருந்து வாங்குறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடன்ல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்கின கடனை யெஸ் பேங்க் கிட்ட அவங்க சொன்ன மாதிரியான சொன்ன தேதியில திருப்பி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன் திருப்பி கொடுக்கல, என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல் வெளியில வருது. சிபிஐயும் வந்து இதை என்ஷூர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ் குழுமத்தினுடைய தலைவர் அனில் அம்பானி அவர்களும் ஸோ எஸ் பேங்கினுடைய ஜாயிண்ட் டைரக்டரா இருந்த ராணா கபூர் அவர்கள் வந்து முறைகேடா பேங்கினுடைய சட்டத்திட்டங்களுக்கு மீறி ரிலையன்ஸுக்கு கடன் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத சிபிஐ அவங்களோட குற்றப்பத்திரிகையிலும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கடன் கொடுத்த இந்த பிரச்சனை தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாகவும் மாறி இருக்கு. ஸோ இது சம்பந்தமா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்கும் போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா கடன் வழங்குறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை அப்படிங்கிறதுனால யெஸ் பேங்கினுடைய முதலீடுகள் மூலமா இந்த கடனை முறைகேடா வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் லிமிடெட் நிறுவனத்திலையும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு இதே மாதிரி கடன் வழங்குறதுல பிரச்சனை நடந்திருக்கு, அதுலயும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்களோட குற்றப்பத்திரிகையில பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பல சிச்சுவேஷன்ஸ்ல லோன் அப்ளை பண்ண டேட்டும் அவங்களுக்கு லோன் வந்து அப்ரூவ் ஆகி அந்த பணத்தை டிஸ்பர்ஸ் பண்ண அந்த டேட்டும் ஒரே டேட்ல நடந்திருக்கு. ஸோ ஒரே நாள்ல எப்படி இவ்வளோ பெரிய நிறுவனத்துக்கு இவ்வளோ பெரிய தொகையை ஒருத்தவங்க கடனா கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல லோன் அபிஷியலா அப்ரூவ் ஆகிறதுக்கு முன்னாடியே பணத்தை விநியோகம் பண்ணியிருக்காங்க, இதுவும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் நிறுவனம் நிறைய இடங்கள்ல ஷூரிட்டியும் சரியா காமிக்கல. ஸோ ஷூரிட்டி சரியா காமிக்காத அவங்களுக்கு எப்படி லோன் இஷ்யூ பண்ண முடியும் அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் அனில் அம்பானிக்கு கீழே இயங்குற ரிலையன்ஸ் நிறுவனத்தினுடைய பல்வேறு நிறுவனங்கள் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ பெரும்பாலும் இதுல அவர் என்ன பர்பஸ் சொல்லி கடன் வாங்குறாங்களோ அந்த பர்பஸுக்கு அதை பயன்படுத்தாம மற்ற விஷயங்களுக்கு அதை திருப்பி விட்டுருக்காங்க, மற்ற நிறுவனங்களுக்கு அதை மாத்தி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பதிவாயிருக்கு. ஸோ இந்த மோசடிக்காக தான் அமலாக்கத்துறை தொடர்ந்து இவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த அலிகேஷன்ஸ்னால இவருக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இவரோட சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. இன்னும் இந்த விசாரணை முழுமை அடையல, அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த விசாரணை நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விசாரணை எல்லாம் கம்ப்ளீட் ஆகும்போது இது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், குறிப்பா இவங்களோட பங்குகள்ல இது எப்படியெல்லாம் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.